எந்த நிர்வாகமாக இருந்தாலும் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அது வந்து இருப்பதை பறிக்கும். அது பறிக்கிறது தான், பறிச்சா தான் அது உயிர் வாழ முடியும். முதலாளிக்கும் தொழிலாளிக்குமான சண்டையே என்ன? முதலாளிகிட்ட எந்த அளவுக்கு வாங்கணுமோ அவ்வளோ அது தொழிலாளியினுடைய நிலை. தொழிலாளிகிட்ட எந்த அளவுக்கு கறக்கணுமோ அது முதலாளியினுடைய. அரசாங்கம் வந்து ஒரு முதலாளியுடைய பிரதிநிதி தானே. இந்த கவர்மெண்ட் தானே பன்னெண்டு மணி நேரம் வேலையை கொண்டு வந்துச்சு. இப்போ அரசு முதலாளித்துவம் தான் இது. வந்து என்ன, இப்போ இருபத்தி ரெண்டு மாசமா ரிட்டையர்மெண்ட் பலனை கொடுக்கல. இது ஒரு அரசாங்கம் தானே. முதலாளித்துவ அரசாங்கம் இப்போ அப்படிதான் இருக்கும். அதிலலாம் தொழிலாளி விவரம் இல்லாமல் நான் அந்த கட்சி இந்த கட்சி, நான் வந்து ரத்தத்திலே இந்த கட்சி இருக்குது அப்படின்னா வந்து பழிவாங்க. ஒரு காலத்தில் தொழிலாளி அப்படியெல்லாம் பார்க்கல. என்னுடைய உரிமை, என்னுடைய கோரிக்கை, என்னுடைய உரிமைக்காக கோரிக்கைக்காக உயிரை கூட கொடுத்தான். அவன் தான் வாங்கி தந்தான். நம்ம என்னன்னா வந்து புதுசாலாம் ஒன்றும் வாங்க வேண்டாங்க. ஏற்கனவே போராடி வாங்கி தந்திருக்கான்ல, அதை தக்க வச்சாலே போதும்.